இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பொது தமிழ்லேருந்து தொல்லியல் ஆய்வுகள் தான் பார்க்க போறோம். வாங்க கேள்விக்கு போகலாம். வினாவிடை பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழகத்துல தொல்லியல் ஆய்விடங்கள் எங்கெங்கன்னு பார்ப்போம். ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டம், கீழடி சிவகங்கை மாவட்டம், பொருந்தல் திண்டுக்கல் மாவட்டம், பையம்பள்ளி வேலூர் மாவட்டம், கொடுமணல் ஈரோடு மாவட்டம். அதே மாதிரி நடுக்கற்கள்னா என்ன, நினைவு கற்கள்னா என்ன, கற்திட்டைகள்னா என்ன, முதுமக்கள் தாழிகள்னா என்னன்னு வினாவிடைக்கு அப்புறம் லாஸ்ட்ல பார்ப்போம். வாங்க இப்ப கேள்விக்கு போலாம். தொல்லியலின் தந்தை யார்? விடை அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இந்திய தொல்லியல் துறையின் முதல் தலைமை இயக்குநராக இருந்தவர் யார்? விடை ஆப்ஷன் சி அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். கல்வெட்டுகளிலேயே மிக பழமையானது எது? விடை ஆப்ஷன் டி திருநாதர் குன்றம் கல்வெட்டு. அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் எது? விடை ஆப்ஷன் பி ஆதிச்சநல்லூர். தமிழ்நாட்டில் முதுமக்கள் தாழிகள் கிடைத்துள்ள இடம் எது? விடை ஆப்ஷன் டி ஆதிச்சநல்லூர். 1876, 2003 ஆகிய ஆண்டுகளில் டேஷ் எனும் இடத்தில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. விடை ஆப்ஷன் சி ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சார்ந்தவை? விடை ஆப்ஷன் பி கிமு 300 முதல் கிபி 300 வரை. திருநெல்வேலிக்கு அருகில் அகழாய்வு செய்யப்பட்ட இடம் எது? விடை ஆப்ஷன் பி ஆதிச்சநல்லூர். தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்தது? விடை ஆப்ஷன் சி தூத்துக்குடி. 1914ஆம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் யாவை? விடை ஆப்ஷன் ஏ முதுமக்கள் தாழிகள். அரிக்கமேட்டு அகழ்வாராய்ச்சி கிடைத்த நாணயங்கள் எந்த நாட்டு நாணயங்கள்? விடை ஆப்ஷன் டி ரோமாபுரி. அரிக்கமேடு எந்த மாவட்டம்? விடை பாண்டிச்சேரி. அரிக்கமேடு ஒரு மீனவ கிராமமாக இருந்தது. இங்கிருந்து ரோம் நகருடன் வாணிபம் நடைபெற்றது என்று அகழ்வாராய்ச்சி தெரிவிக்கின்றது.
பஞ்சாப், ஹரியானா மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் எவ்வகை சின்னம் பொறித்த நாணயங்கள் கிடைத்துள்ளன? விடை ஆப்ஷன் பி காளை. இவ்விடம் மதுரையிலிருந்து தென்கிழக்கு திசையில் 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தமிழகத்தில் வைகை ஆற்றங்கரையில் சங்ககால நாகரிகம் அமைந்திருந்தது. அதை பற்றிய உண்மையை பறைசாற்றுகிறது. ஆராய்ச்சியாளரும் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரியுமான திரு ஆர். பாலகிருஷ்ணன் இங்கு அமைந்திருந்த நாகரிகத்திற்கு சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் உள்ள ஒற்றுமைகளை சுட்டி காட்டுகிறார். மேற்காணும் பத்தியில் குறிப்பிட்டுள்ள இடம் யாது? விடை ஆப்ஷன் சி கீழடி. ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடந்த இடம் எது? விடை ஆப்ஷன் ஏ அரிக்கமேடு. ரோமானிய மண்பாண்டங்கள் கிடைத்த இடம் எது? விடை ஆப்ஷன் பி அரிக்கமேடு. தமிழ்மொழி ஆதி தமிழ்மொழி என புலப்படுத்திய அகழாய்விடம் எது? விடை ஆப்ஷன் ஏ கீழடி. கீழடி எந்த மாவட்டத்தில் உள்ளது? விடை ஆப்ஷன் பி சிவகங்கை. பல்லாவரத்தில் ஆய்வு நடந்த ஆண்டு எது? விடை 1863. கீழே கொடுக்கப்பட்டுள்ள நூல்களின் முறையே வரிகளை பொருத்துக. நூல்கள் எடுத்தாளப்பட்ட வரிகள் கொடுத்திருக்காங்க. மணிமேகலை, கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், திருவாசகம். ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி அதாவது மணிமேகலை. பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின். கம்பராமாயணம். பண்ண அரும் கலைத்தெறி பட்டி மண்டபம். சிலப்பதிகாரம். மகத நன் நாட்டுவாழ் வாய்வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம். திருவாசகம். பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே. களிமண் பலகைகளில் எழுதப்பட்ட நூல்களின் தொகுப்பு எங்கு கண்டெடுக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி நிப்பூர். கிளார்வெளி கடலாய்வில் கண்டெடுக்கப்பட்ட கட்டிட இடிபாடுகள் டேஷ் நூற்றாண்டை சார்ந்தவை. விடை ஆப்ஷன் சி கிமு 3ஆம் நூற்றாண்டை சார்ந்தவை. கீழ்கண்டவர்களில் யார் 1990ஆம் ஆண்டில் தோலாவிராவில் தனது அகழ்வாராய்ச்சியை தொடங்கினார்?
விடை ஆப்ஷன் ஏ RS Bisht. Keezhadi அகழாய்வு நடந்த மாவட்டம் எது? விடை சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் வட்டத்தில் கீழடி கிராமம் உள்ளது. பொருந்தல் எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? விடை திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனிக்கு அருகில் உள்ளது பொருந்தல் என்னும் ஊர். அரிக்கமேடு அகழாய்வு மேற்கொண்டவர் யார்? விடை 1944ஆம் ஆண்டு மார்டின் வீலர் என்பவர் அரிக்கமேடு அகழாய்வு மேற்கொண்டவர். ஆதிச்சநல்லூர் எந்த காலம்? விடை ஆதிச்சநல்லூர் தளம் கிமு 905 முதல் 696 வரையிலான காலகட்டத்தை சார்ந்தது. இந்திய மானிடவியல் தந்தை யார்? இந்திய மானுடவியல் மற்றும் இனவியலின் தந்தை சரத் சந்திர ராய் ஆவார். மானிட என்றால் என்ன? மானிடவியல் அல்லது மாந்தவியல் என்பது மனித இனம் பற்றிய ஆய்வறிதல் ஆகும். கேள்வி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனித இனம் பற்றிய ஆய்வறிதலுடைய பெயர் என்னன்னு கூட கேட்கலாம். அப்போ உங்களுக்கு ஆப்ஷன்ஸ்ல மானிடவியல் இல்லை மாந்தவியல் இல்லைன்னா ஆந்த்ரோபாலஜின்னு இங்கிலீஷ்ல கூட கொடுத்துருக்கலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பையம்பள்ளி எந்த மாவட்டம்? விடை பையம்பள்ளி வேலூர் மாவட்டத்தை சார்ந்தது. பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. கீழடி, பொருந்தல், பையம்பள்ளி, கொடுமணல். விடை பார்ப்போம். விடை கீழடி சிவகங்கை, பொருந்தல் திண்டுக்கல், பையம்பள்ளி வேலூர், கொடுமணல் ஈரோடு மாவட்டம். இனி அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் மற்றும் நடுக்கற்கள், நினைவு கற்கள், கற்திட்டைகள் பத்தி என்னென்னு பார்க்கலாம். முதலாவது ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் என்னன்னு பார்ப்போம். முதுமக்கள் தாழிகள், கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள், இரும்பாலான குத்துவாள், கத்திகள், ஈட்டிகள், அம்புகள், சில கல் மணிகள், சில தங்க ஆபரணங்கள். கீழடி அகழாய்வில் கிடைத்த சான்றுகள் என்னன்னு பார்ப்போம். செங்கற்கற்களால் கட்டப்பட்ட கட்டிடங்கள், நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு. கீழடி அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் என்னன்னு பார்ப்போம். தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ள மண் பாண்டங்கள், கண்ணாடியிலான மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிகம், முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை போன்றவை கிடைத்துள்ளன. அது இல்லாம ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால தொல் பொருட்கள் கிடைத்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா கீழடி.
பொருந்தல் அகழாய்வுல என்னென்ன பொருட்கள் கிடைத்திருக்குன்னு பார்ப்போம். புதைக்குழி பொருட்கள், கண்ணாடி மணிகள் மற்றும் இரும்பு வாள்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண் பாண்டங்கள், அரிசி நிரப்பப்பட்ட மட்பாண்டங்கள், ஓரளவு அரிதான கற்களான படிக்கற்கள், சிவப்பு நிற மணிக்கற்கள், சங்கு மற்றும் கண்ணாடி வளையல்கள். பையம்பள்ளி அகழாய்வு. ஸோ பையம்பள்ளி அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா இரும்பினால் செய்யப்பட்ட பொருட்கள், கருப்பு மற்றும் சிவப்பு நிற மண் பாண்டங்கள். இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ள இடம்னு பார்த்தீங்கன்னா பையம்பள்ளி. கொடுமணல் அகழாய்வு. கொடுமணல் பற்றி கூறியுள்ள சங்க இலக்கிய நூல் எதுன்னு கேட்டா பதிற்று பத்து. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கொடுமணல் பற்றி கூறியுள்ள சங்க இலக்கிய நூல் எதுன்னு கேட்டா பதிற்று பத்து. அதே மாதிரி கொடுமணல் அகழாய்வில் மிக அதிக அளவில் கிடைத்த பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ் பிராமி எழுத்துக்களை கொண்ட 300க்கும் மேற்பட்ட மண்பாண்டங்கள். கொடுமணலில் புதைக்குழி மேட்டிற்கு அருகே காணப்பட்ட நினைவுக்கல், அது பேர் மென்ஹீர், பெருங்கற்காலத்தை சேர்ந்தது என கணிக்கப்பட்டுள்ளது. முதுமக்கள் தாழிகள் என்றால் என்ன? முதுமக்கள் தாழிகள் என்பது இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட மிக பெரிய அளவிலான மண் பானைகள் ஆகும். கற்திட்டைகள் என்றால் என்னன்னு பார்க்கலாம். இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இருபுறம் இரண்டு கற்பலகைகள் செங்குத்தாக நடப்பட்டு அவற்றின் மீது மற்றொரு கற்பலகை படுக்கை வசத்தில் வைக்கப்படும். கற்திட்டைகள் ஆங்கிலத்தில் டோல்மென்ஸ் எனப்படும். ஸோ இது மேபி 1 மார்க்ல கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. கற்திட்டைகள் ஆங்கிலத்தில் என்னன்னா டோல்மன்ஸ். தமிழகத்தில் கற்திட்டைகள் காணப்படும் இடங்கள் எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா வீரராகவபுரம், கும்மாளம் மருதப்பட்டி மற்றும் நரசிங்கப்பட்டி, பாண்டவன் திட்டு. ஸோ இது எந்தெந்த மாவட்டம்னு பிராக்கெட்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நினைவு கற்கள்னா என்னன்னு பார்ப்போம். நினைவு கற்களை ஆங்கிலத்தில் மென்ஹீர் என்று கூறுவர். ஸோ இதுவும் உங்களுக்கு 1 மார்க்ல வரும். மென்ஹீர் என்ற வார்த்தை பிரிட்டானிய மொழியில் இருந்து வந்தது. ஸோ இதுவும் உங்களுக்கு 1 மார்க்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழகத்தில் நினைவு கற்கள் காணப்படும் இடங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கரிப்பாளையம், வெம்பூர், நரசிங்கப்பட்டி, குமரிக்கல் பாளையம். ஸோ அதே மாதிரி பிராக்கெட்ல எந்தெந்த மாவட்டம்னு கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க.
நடுக்கற்கள் என்றால் என்ன? இறந்து போன வீரனின் நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல் நடுக்கல்லாகும். தமிழகத்தில் நடுக்கற்கள் காணப்படும் இடங்கள் பார்த்தீங்கன்னா மானூர், வெள்ளாளன் கோட்டை மற்றும் புலிமான் கோம்பை. ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.